இது ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படித்தான் நீங்கள் வாங்குவீங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஆ ரைட்.
ஆனால் உண்மையில் நான் கொடுக்குறதுல ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா
ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா உண்மையான ப்ரைஸ்.
உங்களுக்காக.
நான் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ம் விலை கூட தான். அப்படித்தான் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக விற்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா விற்பாங்க.
ஆ ரைட். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ரைட்.
இது நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம்.
அதான் ரெண்டு லைஃப் ஸ்டைலில் அதிரடி ஓப்பனில் ஆடை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு ஷர்ட் கொடுத்து கொண்டிருக்காங்க.
ரெண்டு shirt medium, large, X L, two X L இருக்குது.
எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. இது டூ எக்ஸ்எல்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆ
உண்மையில் நாங்கள் கொடுக்குறதுல ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாக்கு இந்த ஷர்ட்டு நாங்கள் கொடுக்குறது இருக்கிறோம். உண்மை
காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களே, நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம்
லைஃப் ஸ்டைல் வாடியடி பூநகரி
லைஃப் ஸ்டைல நிற்கிறோம். பூநகரி வாடிக்கையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
வாடியடி.
இந்த இடத்தை பாருங்க. உண்மையில இந்த இடம் உண்மைய ஒரு பிரமாண்டமான ஒரு காட்சியறை.
ம்
இதுக்குள்ள போனாலே ஆடைகளின் சாம்ராஜ்யம் என்றே சொல்லலாம்.
ம்
அப்படி சகல விதமான ஆடைகளும் இருபத்தஞ்சு சதவீத ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறான். வருகின்ற தீபாவளியை முன்னிட்டு எத்தனாம் தேதி தீபாவளி?
இருபதாம் தேதி பத்தாம் மாதம் இருபதாம்
இருபதாம் தேதி மட்டும் தீபாவளி. பத்தாம் மாசம் இருபதாம் தேதி அதிரடி ஆஃபர்ல சாரி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
சாரி.
மக்களுக்காக மெகா ஆஃபர் ஒன்று காத்திருக்குது. அங்க சொல்லுங்க,
அதோட சாரி மாத்திரமல்ல, சல்வார், சாரி, ஃப்ராக், டொப், அதோட ஜென்ஸுக்குரிய மாடல் ஆடைகள் அவ்வளோ. அதாவது baggy jeans, baggy shirt, baggy T shirt, banian, சகல விதமான ஆண்களுக்குரியான அனைத்து வகையான ஆடைகளும் எங்களுக்கு இருக்கு. இன்றைக்குள்ள நேரம் காணாததால உங்களுக்குரிய ஆடைகள் நாங்கள் காட்ட இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எங்களால் இனி காட்டக்கூடியதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
மெகா ஆஃபரை சொல்லுங்க, மக்கள் எதிர்பார்க்கணும்.
அவைகளுக்கு உண்மையில நாங்கள் இந்தியாவில இருந்து நேரடியாக இறக்குமதி செய்து தான் இங்க இருந்து நாங்கள் ஆடைகளை உண்மையிலேயே எங்களோட கஸ்டமருக்கும் எங்களோட நம்பிக்கைக்குரிய மக்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்களும் வந்து உண்மையில தெரியாத ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீர்கள். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குற பொருளை மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுத்து வாங்குறீர்கள். நீங்கள் எங்கட கடைக்கு இருக்கா வந்து பாருங்க. உண்மையிலேயே பார்த்தா நீங்க வேறு இந்த கடையையும் நாடவும் மாட்டீங்கள், நிமிர்ந்து பார்க்கவும் மாட்டீங்க.
அப்படி
அப்படி ஒரு செலெக்ஷனும் அப்படி மன மனச்சந்தோஷத்தோட எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஆடைகள் இருக்கு.
உண்மையில ஆடைகள் எல்லாம் அதிரடி விலைக்கல்ல கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று சொன்னானே அப்போது வந்து அந்த ஆஃபரை சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடை எடுக்கிறார்களுக்கு நாங்கள் சாதாரணமாக ஒரு அறுநூற்றி தொண்ணூறு ரூபா சாரி தாரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு அந்த சாரி விருப்பம் இல்லாட்டி உங்களுக்கு உபயோகமான பொருட்கள் என்ன என்ன வேணுமென்றாலும் அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
சாரி எல்லாம் புரி புரி புரியா புரியா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சாமான் எடுத்தா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா சாரி புரி, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல சாரி எடுத்தா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா சாரி புரி. இப்படி ஒவ்வொரு பொருள் எடுக்க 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 ஒரு ஒரு சாரி சாரி ஃப்ரீயா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேன்னு பாக்குறீங்களா? பூநகரி
லைஃப் ஸ்டைல் பூநகரி
எல்லாமே இந்த இந்த கடை ஏழு நாளுமே திறந்திருக்கு. நீங்க நம்பிக்கையா வரலாம், சாமான அள்ளி கொண்டே போகலாம். இந்த கடை இந்த லொகேஷன் சொல்ல போறேன். கடையின் லொகேஷன் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்துல இலங்கை வங்கி பிஓசி இலங்கை வங்கி இருக்குது.
இலங்கை பேங்க்
இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, பூநகரி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
பூநகரி போலீஸ் நிலையம் இருக்கு.
உண்மையில ஒரு அழகான பிரதேசம், அமைதியான இடம்.
அதுக்கு
கடையை பாருங்க, கடையை திருத்தி கொண்டிருக்கிறீங்க,
இப்போ வேணும் இப்போ புதிய ஒரு ஷோரூம் ஷோரூம் மக்களுக்காண்டி அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
அடிச்சு கொண்டிருக்கிறோம்,
அதோட எங்கள்கிட்ட காட்டியாரும் இருக்கு. காட்டியார் சாமான் கட்டடம் கட்டுறாக்களும் வந்து பெற்றுக்கொள்ள அதை நாங்கள் உங்களை சொல்லத்தாரும்.
பெற்றுக்கொள்ளலாம்.
என்னன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு ஷோரூம் உண்டு ரொம்ப ஆப்போசிட்டாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் பெட்ரோல் சைட் இருக்கு. அதுக்கு நேர எதிர் சைடில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பூநகரி பஸ் நிலையம் இருக்கு.
பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
பஸ் நிலையம் இருக்கிறதோட சந்தையும் இருக்கு உள்ளுக்கு.
நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ல இருந்து வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி லைஃப் ஸ்டைல் எங்கேன்னு கேட்டா காட்டுவாங்க.
ம்
உண்மையில பிஓசி பேங்குக்கு பக்கத்துல அந்த இருக்கும். நீங்கள் யாழ்ப்பாணத்துல வேண்ட விலைய ஐயாயிரம் ரூபா சாரி ஐம்பதாயிரம் ரூபாய் போய் யாழ்ப்பாணத்துல வேண்டுவீங்க, அவ்வளவு மணியா காசு. ஐயாயிரம் ரூபா சாரி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க லைஃப் ஸ்டைல. இங்க வாங்க, வருகின்ற இருபதாம் தேதி இருபதாம் தேதி மட்டும்தான் இந்த ஸ்டொக் இருக்குது.
இருக்கு. ம்
உண்மையில இந்த நான் இந்த விலையை கேட்டு நானே மயங்கி விழுந்துட்டேன். நீங்க விழுந்தாலும் விழுவீங்க. அதிரடி ஆஃபர்ல ஆடையை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நன்றி அங்கள்.
ம் உள்ள பாரு.
நான் உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி ஆஃபர் இருக்குண்டு.
ம் ம்
லைஃப் ஸ்டைலில் அதிரடியான விலைக்கழிவில் ஆடைகள் கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் இந்த ஷர்ட் ஐட்டங்க, T-shirt item,
T shirt, shirt, full sleeve, half sleeve, baggy, மற்றது வந்து உண்மையில் எம்ப்ராய்டு பேக் உள்ளது, மற்ற ஃபோட்டோ உள்ளது, பிரிண்ட், இதெல்லாம் நேற்று எங்களுக்கு புதுசாக வந்த டிஷர்ட் எல்லாம் இதெல்லாம் நீங்கள் வந்து உண்மையில் மனச்சந்தோஷத்தோடு பெற்றுக்கொள்ளலாம்.
புது புது நியூ மாடல் ஷர்ட் எல்லாம் இருக்கு. ஆ ரைட் ஆ ரைட்
எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது.
ஆ ரைட் மாடலை காட்டுங்க டிஷர்ட்டில்.
இந்த மாடலில் பாருங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்
உண்மையில் இந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறோம். ஏனெண்டா உண்மையில் ஒவ்வொரு டிஷர்ட்டாக குலைச்சி காட்டில்லாது பாருங்க.
ஓகே. ஒரு டிஷர்ட் பேட்டர்னை காட்டினீங்கன்னா தான் நல்லா இருக்கும் பார்க்க.
ம் எடுத்து காட்டுறோம். ஒரு டிஷர்ட்டை எடுத்து காட்டுறோம்.
ஆ ரைட். சாம்பிள் காட்டினீங்கன்னா தான் மக்கள் நம்புவாங்க.
ஓ சாம்பிள் காட்டுறோம். ம் எல்லாம் உண்மையில் பக்கினை கூட பாருங்க, டிஷர்ட்டை பாருங்க. உண்மையில் இப்போ வந்த டிஷர்ட்.
இப்போ அந்த பேட்டர்ன் மாடல்லாம் ஆ ரைட்.
ம் ம் மெட்டீரியலும் இப்போ வந்தது.
இங்கே பாருங்க. ரைட், இது இந்த ப்ரைஸ் சொல்லுங்க.
இதோட ப்ரைஸ் சாதாரணமாக உண்மையில் நீங்கள் வெளியில் வாங்கினா இது ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படித்தான் நீங்கள் வாங்குவீங்க.
ஆ ரைட். ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது. ஆ ரைட்.
ஆனால் உண்மையில் நான் கொடுக்குற விலை ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா
ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா உண்மையான ப்ரைஸ்.
உங்களுக்காக.
நான் ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ம் இதில் இதில் நிறைய டிஷர்ட் இருக்குது.
இப்படி ஏராளமான ஸ்டொக்குகள் இருக்குது, பயப்பட வேண்டாம்.
ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய மாடல். காட்டுங்க, இதுவும் காட்டுங்க. இந்த மாடல் இருக்குது பாருங்க.
ஆ ரைட். பாருங்க, இந்த மாடலில் இருக்குது.
ம் ம் இப்படி ஒரு மாடல் இருக்குது. இதெல்லாம் வந்து புது டிஷர்ட்.
இந்த இப்படியான பேட்டர்ன் மாடலில் இதெல்லாம் புது டிசைன் நேற்று தான் வந்திருந்தது வழங்கு.
ம் இல்லை இப்படி ஒரு மாடல் இருக்குது.
ஆ ரைட்.
மற்ற இப்படி ஒரு மாடல் இருக்குது. இதில் ஒன்றை உடைச்சி காட்டுறோம். ரெண்டா கஸ்டமர் கட்டாயம் பார்க்கணும்.
இதில் ஒரு மூன்று காட்டுங்க. ஆ ரைட்.
மேலே இருக்கிற உண்மையில் பிடிச்ச கலரும் பிடிக்க பிடிக்காத கலரும் ஒன்றை காட்டுறோம்.
ஆ ரைட்.
எல்லாரும் உண்மையில தெரிஞ்செடுத்து காட்டுவாங்க.
ஆ ரைட் ரைட்.
ரைட்டா? இந்த
நல்லா இருக்கு கலர் தான் இல்லை.
அதோட பேக் பிரிண்ட்.
அப்புறம் பின்னுக்கு இந்த பிரிண்ட் எல்லாம் வச்சு வருது.
ம் இது வந்து உண்மையில் ஒவ்வொரு டிஷர்ட்டுக்கும் ஒவ்வொரு பிரிண்டோட வரும்.
ஆ ரைட். பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கவே.
தனித்தனி பிரிண்ட், அதாவது ஒரே பிரிண்டில் வராது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிரிண்ட், வேறு வேறு பிரிண்டாக இருக்கும்.
ஆ ரைட். இது இது என்ன மாதிரி ப்ரைஸாக இருக்கும்?
இது நாங்கள் கொடுக்க போகிற ப்ரைஸ். இது முன்பக்கம், இது பின்பக்கம்.
ஆ ரைட்.
உண்மையில் இது வெளியில் வாங்குறதுன்னா உண்மையிலேயே விலை கூடத்தான். அப்படித்தான் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக விற்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா விற்பாங்க.
ஆ ரைட். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ரைட்.
இது நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம்.
அதான் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கும்.
இந்த துணியை மறுக்கா பிடிச்சி பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு.
ஆ நல்லா இருக்கு இந்த துணி.
எவ்வளோ மொத்த மொத்த துணி.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்த கொலரை பாருங்க, கேமராவில் இருக்கா காட்டுங்க.
ஆ
இந்த கொலர் ம் அப்படி இருக்கு.
ஆ
உண்மையில் இது எங்களுக்கு ஒரு பூநகரி ஆக்கள் மாத்திரமில்லை, இங்கே அதாவது யாழ்ப்பாணம், யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
ஆ
அந்த ஏன் ஆற்ற பணமாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட அநியாயமாக போ போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொண்டு உண்மையில் இதுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
ஆன்லைன் டெலிவரியிலையும் பெற்றுக்கொள்ளலாம், நேரடியாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். ரைட். டிஷர்ட் ஐட்டத்தை விட ஷர்ட் ஐட்டங்களும் இருக்குது அங்கால.
ஷர்ட் ஐட்டம் அது இந்த இதில் இருக்குது. மற்றபடி ஜேசி இப்போ உள்ள ஆட்கள் உண்மையில் விளையாட்டு விளையாட போகிறார்கள்.
ஆ ஜேசியும் இருக்கு.
ஸ்ரீலங்கா ஏசி இருக்குங்கள்னு சொன்னால் விரும்புகிறாங்க இல்லை.
ஆ ரைட்.
அதால் உண்மையில் நாங்கள் இந்தியாவிலிருந்தும் சைனால இருந்தும் ஏசி பங்களாதேஷ்ல இருந்தும் எடுத்திருக்கிறோம்.
ஆ ஜேசி.
பாருங்க, உண்மையிலேயே ஸ்ரீலங்கா ஏசி இல்லை இதுன்றது பார்க்குற உண்மையில் ஸ்போர்ட்ஸ் செய்கிற ஆட்களுக்கு உண்மையில் விளங்கும்.
ஆ
அவங்க சந்தோஷமாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் இது நாங்கள் ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஏசி என்ன ப்ரைஸில் உங்களுக்கு இருக்குது?
உண்மையில இந்தியன் இதில் கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கும் அதில்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா. ம் ம் உண்மையில் இதை நீங்கள் நாங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரோம்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இது ஸ்போர்ட்ஸ் கடையில் நீங்கள் போய் வாங்குறதா இருந்தால் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைய தர மாட்டாங்க.
ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு குறைய இப்போ ஜேசி இல்லை.
ஜேசி இல்லை, நாங்கள் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரோம்.
ஆ ரைட். அதை விட ஷர்ட் ஐட்டங்களும் எங்களுடைய மக்களுக்காக அறிமுகப்படுத்தினோம்.
ஷர்ட் ஐட்டம் இதெல்லாம் உண்மையில் சுட சுட வந்த ஷர்ட் ஐட்டம்.
ஆ ரைட்.
அதே மாதிரி தான் இந்த டிஷர்ட்டும். என்ன சொல்கிறாங்க, பலகாரத்தை போட்டு ரத்தின உடனே ஒரு சூடு இருக்குமே, அதே மாதிரி உள்ள ஷர்ட் ஐட்டம் தான் இந்த ஷர்ட் ஐட்டம்.
ஆ ரைட்.
உண்மையில் முந்தி ஷர்ட்டுகளுக்கெல்லாம் டி ஷர்ட்டுகளுக்கெல்லாம் பேக் பிரிண்ட் வந்து வந்தது. இப்போ என்ன முன்னுக்கு ஒரு பிரிண்டோட பேக் பிரிண்டும் வருது.
அது ஆ ரைட் ரைட்.
இதில் உண்மையில் நிறைய கலரில் இருக்கு எங்கள்கிட்ட.
சைஸ்களும் இருக்காங்க.
இதில் medium, large, X L, two X L வரைக்கும் இருக்குது.
நல்லா இருக்கு ஷர்ட்டை பார்க்கவே. என்ன ப்ரைஸ் இது?
ம் மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
என்ன ப்ரைஸில் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்?
இது நாங்கள் கொடுக்க போகிற பில்லு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட். ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ஆ
இது உண்மையில் இப்போ வந்து சார், என்ன நேற்று தான் எங்களோட கடைக்கு வந்து சேர்ந்தது.
அப்படியா?
இது காத்துல அதே மாதிரி இவ்வளோ கலரும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்களே சாய்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இவ்வளோ கலரும் இருக்குது. இது இந்த ஷோக்குள்ள வரைக்கும் தான். முடிஞ்ச அப்புறம் வர்றாக்களுக்கு இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஆ அதே மாதிரி இதில் ஒரு ஷர்ட் ஒன்று இருக்குது. இதுவும் இதோட வந்து ஷர்ட் தான். இதையும் பாருங்க.
Full size.
Full sleeve. இதுலேயும் வந்து மீடியம், லார்ஜ், எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
ஆ
இது உண்மையில் எல்லா ஷர்ட்டுக்குமே துணியும் உண்மையில் மொத்த துணி.
துணி நல்லா இருக்கு. ஆ துணி நல்லா இருக்கு. ஆனால் பாய் துணி அது.
ம் அதோட இனி வார குளிர்காலத்துக்கும் எல்லாருக்குமே பிரியோசனமாக இருக்கும்.
ஆ ரைட்டு.
அவ்வளோத்துக்கும் மொத்தமாக இருக்கும் அந்த துணி.
எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
ம் இது ரெண்டாயிரத்தி ஐநூ ஐநூறுரூவாக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது மட்டும் இல்லை, நிறைய ஜீன்ஸ் இருக்குது. இங்கால இருக்கிற டிஷர்ட் இங்கால காட்டுங்க. இதில் இருக்கிறது அவ்வளவுமே ஜென்ஸுக்குரிய ஆடைகள்லாம். அங்கால ஜீன்ஸ் ஜீன்ஸ் இருக்குது, மேலே ஷர்ட் இருக்குது.
ஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பாசத்துக்கு எல்லாம் ஷர்ட்டுகள் இருக்கு.
இங்கே பாருங்க, இல்லை உண்மையில் எப்படி பாக்கெட்ல எல்லாம் வருது. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு டீஷர்ட் ஷர்ட் எடுத்து காட்டுறேன். பாப்கார்ன் இது கூட இப்போ வந்த ஷர்ட் தான். பாருங்க, ஒருக்கா பார்த்தா தான் உண்மையில்.
ஒரு வந்து நல்லா இருக்கும். டபுள் பாக்கெட்
டபுள் பாக்கெட் பின் பேக் பிரிண்டை பாருங்க.
என்ன ப்ரைஸாக இருக்கும்?
இது நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ். இந்த மெட்டீரியலை ஒரு கிட்ட எடுத்து காட்டுங்க, அப்போ கஸ்டமருக்கு விளங்கும்.
மெட்டீரியல் நல்லா இருக்கு. லாஸ்டிக் புது அரைஞ்சு ஒன்று லாஸ்டிக் கொஞ்சம் கரெக்டானாக்களும் போடலாம்.
ம் ரெண்டு வரும் ரெண்டாயிரத்தி இருநூறுவா. Medium, large, X L, two X L ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ஆ ரெண்டாயிரத்தி இருநூறாயிரத்தி நான் போய்க்கு ஒரு பத்து ஷர்ட் எடுத்துட்டு போ போக போகிறேன்.
உண்மையில அப்படித்தான் வர்ற. உண்மையில வெளியிடத்துலேருந்து வர்றாக்கள் எங்கள்கிட்ட வந்தால் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் செய்யாமல் போகிறதில்லை. அதுபடி செக் ஷர்ட்டும் இருக்குது. இதில் வந்து சாதாரணமாக என்ன கூடுதலாக லைட் கலர் தான் இப்போ பிள்ளைகள் விரும்புகிறாங்களே என்னன்னு தெரியல. நாங்களெல்லாம் அந்த கலர் அந்த காலத்தில் டார்க் கலர் தான் விரும்பினது. இப்போ பிள்ளைகள் எல்லாம் இப்படி லைட் கலர் தான் விரும்புகிறாங்க. இது நாங்கள் டூ எக்ஸ்எல்ல இருந்து ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. உண்மையில் நாங்கள் கொடுக்குறதுல ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாக்கு இந்த ஷர்ட்டு நாங்கள் கொடுக்குறது இருக்கிறோம். உண்மையில் இது வெளியில் வாங்குற இருந்தால் ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ரூபா அப்படித்தான் இதில் பில்லு. நாங்கள் உண்மையில் மக்களுக்காக இதை ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம். இந்த இந்தியன் ஷர்ட் உண்மையில் டூ எக்ஸ்எல்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. Two X L, three X L, medium, large, X L, two X L, three X L shirt வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் இந்தியன் ஷர்ட்டு தான்.
இந்தியன் ஷர்ட்.
உண்மையில் நாங்கள் இதை எங்களோட கஸ்டமருக்காண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ரைட். ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு இது இதில் ஒரு ஷர்ட் எடுத்தா ரெண்டு ஷர்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அட, ஒரு ஷர்ட் எடுத்தா ரெண்டு ஷர்ட் ஃப்ரீ.
ஒரு ஷர்ட் எடுத்தா ரெண்டு ஷர்ட்.
ஆ, ஒரு ஷர்ட் எடுத்தா ரெண்டு ஷர்ட் ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ, ஒன்று ஃப்ரீ. ஒரு ஷர்ட்டுக்கு ஒன்று ஃப்ரீ.
ஆ ஆ ரைட் ஆ ரைட்
அதாவது ரெண்டு ரெண்டு ஷர்ட் கஸ்டமருக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அறுநூறு.
அதோட இந்த சின்ன பிள்ளைகள்ட்ட
லைஃப் ஸ்டைலில் அதிரடி ஆஃபரில் ஆடை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு shirt கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
ரெண்டு shirt medium, large, X L, two X L இருக்குது.
எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு ரெண்டு ஷர்ட்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு ஷர்ட். ஸ்டொக் எல்லாம் ஏராளமான ஸ்டொக்கள் இருக்குது.
ம் நீங்கள் ஸ்டாக் முடியும் வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள், அதை விட பார்த்தீங்கன்னா எப்படியான சின்ன சின்ன கலர்ஸில் எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது டிஷர்ட்டுகள். இங்கே பாருங்க, இருபத்தஞ்சு வண்ணத்து பூச்சி ஷர்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள், அதை விட பார்த்தீங்கன்னா எப்படியான சின்ன சின்ன கலர்ஸில் எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது டிஷர்ட்டுகள். இங்கே பாருங்க, இருபத்தஞ்சு வண்ணத்து பூச்சி ஷர்ட்டு.